குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் பிள்ளையானை வைத்து விசாரித்த விசாரணையிலே இப்போது பிள்ளையான் பல உண்மைகளை ஒத்துக்கொண்டிருப்பதாக, குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான பல விடயங்களையும் அவர் வெளிப்படுத்தி இருப்பதாக இப்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து இந்த விடயத்தை போட்டுடைத்திருக்கின்றார். எனவே ரணில் விக்ரமசிங்க தான் அத்தனை கொலைகளுக்கும் அத்தனை விடயங்களுக்கும் பின்னால் இருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளுக்கு இப்போது தயாராகி கொண்டிருக்கிறது. சட்டமாதிபர் திணைக்களமானது அல்லது சட்டமாதிபர் ஒப்புதல் தந்தவுடன் மிக பெரும் சட்ட நடவடிக்கை ஒன்று எடுக்கப்படும் என்ற அடிப்படையிலே இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த சிறைச்சாலையில் இருந்து கொண்டு பாராளுமன்றம் சென்று வருகின்ற இந்த சாமர சம்பத் தசாநாயக் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்சவனுடைய தலைமுடியை கூட அசைக்க முடியாது இந்த அரசாங்கத்தினால். மீன் குஞ்சுகளைத்தான் பிடிக்கின்றார்களே ஒழிய திமிங்கலத்தை பிடிக்க முடியாது என்ற அடிப்படையிலே இந்த அரசாங்கத்திற்கு சிறையிலிருந்து பாராளுமன்றம் சென்று பேச்சுவார்த்தை பாராளுமன்றத்தில் வைத்து இந்த உரையை நிகழ்த்தி இருக்கின்றார் சாமர சம்பத் தசாநாயக்க. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது எல்லோருக்கும் தெரியும், இந்த 72 மணித்தியாலங்கள் வரையிலே இப்போது சிறையிலே வைத்து விசாரிக்கப்பட்டு வருகின்றார் பிள்ளையான். பிள்ளையானிடம் பல மணி நேரங்கள் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. பல கோணங்களிலே விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. பிள்ளையான் கைது செய்யப்பட்டது என்னவோ 2006ஆம் ஆண்டிலே கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விவகாரம் சார்ந்துதான் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார் அல்லது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவாரிடம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. ஆனால் இப்போது பாராளுமன்றத்துக்குள்ள வைத்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஆனந்த விஜயபால ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாகவும் பிள்ளையானிடம் விசாரணைகள் இடம்பெற்றிருக்கின்றதாம். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்கின்ற போது பல உண்மைகளை ஒப்புக்கொண்டிருக்கின்றார் அல்லது பல உண்மைகளை பிள்ளையான் வெளியிட்டிருக்கின்றார் என்ற அடிப்படையிலும் இது சார்ந்தும் இனி அணுகி விசாரணைகள் இடம்பெறப் போவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக விரைவிலே பிள்ளையானிடம் இருந்து பெறப்பட்ட அந்த வாக்குமூலங்களின் அடிப்படையிலே விசாரணைகள் துரிதப்படுத்தப்படும் என்ற அடிப்படையிலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நேற்றைய தினம் இந்த பட்டலந்த ஆணைக்குழு தொடர்பான விவாதத்தின் போது இந்த விடயத்தை பாராளுமன்றத்துக்குள்ளே குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது பிள்ளையான் கைதின் பின்னால் அடுத்தது யார் என்ற ஒரு நிலை இருக்கின்ற போது இன்றும் இந்த இரண்டு அமைச்சர்கள், இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே இன்றைய தினம் வாக்குமூலங்களை வழங்குவதற்கு சென்றிருக்கிறார்களே, அதிலே ஒருவர் தான் இந்த கெஹேலிய ரம்புக்வெல. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த பட்டலந்த ஆணைக்குழு தொடர்பான விவாதம் தான் பாராளுமன்றத்துக்குள்ளே தீவிரம் பெற்றிருக்கின்றது. இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக யார் குற்றவாளிகள், அவர்களுக்கு நாங்கள் தண்டனையை வாங்கி கொடுப்போம் என்ற அடிப்படையில் இந்த அரசாங்கம் களமிறங்கி இருக்கின்றார்கள். இதற்கு மிக முக்கியமான விடயம் இந்த பட்டலந்த வதை முகாமாக இருக்கலாம். இந்த 1980 தொடக்கம் 90க்கு இடைப்பட்ட காலங்களிலே JVP கிளர்ச்சியிலே கொல்லப்பட்டவர்கள் எல்லோருமே இப்போது இருக்கின்ற அரசாங்கத்திலே அல்லது இப்போது இருக்கின்ற பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பல அமைச்சர்களோடு சேர்ந்து போராடியவர்கள் தான். குறிப்பாக ஜனாதிபதியோடு கூட சேர்ந்து போராடியவர்கள் தான் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த பட்டலந்த வதை முகாமாக இருக்கலாம், ஏனைய வதை முகாம்களில் வைத்து. அப்படி இருக்கின்ற போது எங்களுடைய சகோதரர்களுக்கு நாங்கள் நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்ற அடிப்படையிலே இந்த அரசாங்கம் இந்த விடயத்தை கையிலே எடுத்து இப்போது பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பான விவாதம் தான் நேற்றைய தினமும் இன்றைய தினமும் பாராளுமன்றத்துக்குள் இடம்பெற்றிருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன அவர்கள் இப்போது பாராளுமன்றத்துக்குள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தனை ஆவணங்களும் எங்களிடம் இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க தான் இந்த பட்டலந்த இந்த வதை முகாமின் பின்னால் இருக்கின்றார். அவருடைய உத்தரவுக்கிணங்கத்தான், குறிப்பாக அவர் அப்போது கைத்தொழில் விஞ்ஞான அமைச்சராக இருந்தாராம், அவருடைய உத்தரவுக்கிணங்கத்தான் இது இடம்பெற்றிருக்கின்றது. அப்போது ஜே.ஆர். ஜெயவர்தன எந்த வேலையை செய்தாரோ அவரின் பின்னர் வந்த அவருடைய மருமகனான இந்த ரணில் விக்ரமசிங்கவும் அதே வேலையை தான் செய்திருக்கின்றார். எனவே வெள்ளை ஆடை அணிந்து அங்கே படுகொலைகளை செய்திருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க என்ற அடிப்படையிலே இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே இந்த குரல் ஒலித்திருக்கின்றது. பாராளுமன்றத்துக்குள்ளே இப்போது இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பான விவாதம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலே தெரிவித்த வித்யாரத்ன மேலும் பல விடயங்களை சொல்லியிருக்கின்றார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக இப்போது சட்டமா அதிபரிடம் ஆலோசனைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு பிரத்யேக குழு ஒன்று அமைத்து இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மேலும் விரிவாக விசாரிக்கப்பட்டு உரியவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த சட்டமா அதிபர் ஒப்புதல் வழங்குகின்ற போது அல்லது சட்ட ஆலோசனைகளை வழங்குகின்ற போது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே மிக விரைவிலே ரணில் விக்ரமசிங்கே மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அடிப்படையிலே தான் இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே விவாதங்கள் சென்று கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் எதிர்க்கட்சிகள், குறிப்பாக இந்த ஐக்கிய மக்கள் சக்தி சார்ந்தவர்கள் இப்போது கடுமையாக குரல் எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக. அதோடு இந்த புதிய சுதந்திர முன்னணி சார்ந்தவர்கள், புதிய ஜனநாயக முன்னணி சார்ந்தவர்கள் எல்லாம் இப்போது கடுமையாக இந்த அரசாங்கத்தை சாட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த பட்டலந்த ஆணைக்குழு அல்லது பட்டலந்த வதை முகாமுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சம்பந்தம் இல்லை. எனவே ரணில் விக்ரமசிங்க மீது பிழையான குற்றங்கள் சுமத்தப்படுகின்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்கவை காப்பாற்றுவதற்காக அவர்களும் இன்னும் ஒரு புறம் இந்த அரசாங்கத்திற்கு எதிர்ப்புகளை தெரிவித்தாலும் இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கைக்கு எதிர்க்கட்சிகளினுடைய அல்லது பாராளுமன்றத்துக்குள் இதை நிறைவேற்றுவதற்கு எதிர்க்கட்சிகளுடைய ஆதரவு இந்த அரசாங்கத்திற்கு தேவையில்லை. காரணம், 159 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கின்றார்கள் பாராளுமன்றத்திற்குள்ளே. எனவே நிச்சயமாக எதிர்க்கட்சிகளுடைய ஆதரவு இல்லாமலே ஏதாவது ஒரு தீர்மானத்தை அல்லது ஏதாவது ஒரு சட்டமூலம் ஒன்றை பாராளுமன்றத்துக்குள்ளே கொண்டு வந்து ஏதாவது ஒரு அறிக்கை தொடர்பாக ஆணைக்குழு தொடர்பான ஒரு தீர்மானத்தை இலகுவாகவே இந்த அரசாங்கத்தால் பாராளுமன்றத்துக்குள்ளே நிறைவேற்ற முடியும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த சிறைச்சாலையிலே குறிப்பாக கடந்த காலங்களில் 2016 காலப்பகுதியிலே முதலமைச்சராக இருந்து, ஊவா மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்து தற்போது கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்ற இந்த சாமர சம்பத் தசாநாயக்க இன்றைய தினம், நேற்றைய தினம் பாராளுமன்ற அமர்வு, இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வுகளை கலந்து கொள்வதற்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதற்கிணங்க அவர் சிறையிலே இருந்து பாராளுமன்றம் சென்று வருகின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் நேற்றைய தினம் அவர் உரையாற்றுகின்ற போது ரணில் விக்ரமசிங்கவையோ மஹிந்த ராஜபக்சவினுடைய தலைமுடியை கூட அசைக்க முடியாது இந்த அரசாங்கத்தினால். ஏதுமென்றால் ரணிலையோ மஹிந்தவையோ கைது செய்து பாருங்கள், அதற்கு பின்னர் உங்களுக்கு தெரியும் என்ற அடிப்படையிலே கொஞ்சம் எச்சரிக்கை தொனியாகவே, அவருடைய பேச்சை அப்படித்தான் இருக்கும், உடல் மொழிகளும் அப்படித்தான் இருக்கும், எச்சரிக்கை தொனியோடு இந்த அரசாங்கத்தை எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் சாமர சம்பத் தசாநாயக்கர். காரணம், இப்போது இந்த அரசாங்கமானது சிறிய சிறிய மீன் குஞ்சுகளை தான் பிடிக்கின்றார்கள். அதிலே ஒருவன் தான் தானா, அதாவது இப்போது கைது செய்யப்பட்ட ஒரே ஒரே பாராளுமன்ற உறுப்பினர் நான் தான். எனவே முன்னாள், அதாவது வழக்கத்தில் இல்லாத மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்களை தான் இப்போது கைது செய்கின்றார்கள். பிள்ளையான், வியாழேந்திரன் உட்பட மேர்வின் சில்வா போன்றவர்களை கைது செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த அரசாங்கம் சின்ன சின்ன மீன் குஞ்சுகளை தான் பிடித்துக் கொண்டிருக்கின்றது. பெரிய திமிங்கலமாக இருக்கின்ற மஹிந்தவையோ ரணிலையோ இவர்களால் பிடிக்க முடியாது, பிடித்தால் நடப்பதே வேறு என்ற அடிப்படையில் இந்த சாமர சம்பத் தசாநாயக்க கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இந்த அரசாங்கத்தை பார்த்து சுட்டி காட்டியிருக்கிறார், அல்லது அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை பதவி ஒன்றை விடுத்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் சாமர சம்பத் தசாநாயக்கவை காப்பாற்றுவதற்காக ரணில் விக்ரமசிங்கே ஒரு ஊடக அறிக்கை ஒன்றையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார். தான் சொல்லித்தான் இதெல்லாம் நடந்தது, அல்லது அரசாங்கத்தினுடைய உத்தரவோடு தான் அந்த வங்கியிலிருந்து கணக்கு இன்னும் புரிதொரு வங்கிக்கு மாற்றப்பட்டது என்ற அடிப்படையில் எல்லாம் இவற்றை சடைவதற்காக ரணில் விக்ரமசிங்கவும் கொஞ்சம் முனைந்து கொண்டிருப்பது எல்லோருக்கும் தெரியும். இதற்கு காரணம், ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஜனாதிபதி தேர்தலிலே கடுமையான ஆதரவை கொடுத்திருந்தவர் தான் இந்த சாமர சம்பத் தசாநாயக்க என்பது மிக முக்கியமான விடயம். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த விடயங்களும் தீவிரம் பெற்றிருக்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல், அதாவது எதிர்வருகிற 21ஆம் தேதி வந்தால் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெற்று கிட்டத்தட்ட 5 வருடங்கள் நிறைவடைகின்றது. எனவே இத்தனை வருடங்கள் நிறைவடைந்தும் இன்னும் இது சார்ந்த தீர்வு கிடைக்கவில்லை, இன்னும் இது சார்ந்து இன்னும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றே சொல்லப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் எதிர்வருகின்ற 21ஆம் தேதிக்கு முன்னர் நாங்கள் முடிவுகளை அல்லது இது சார்ந்த மிக முக்கியமான அறிவித்தல்களை, அறிக்கைகளை வெளியிடுவோம், மிக முக்கியமான இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்புடையவர்களை நாங்கள் வெளிப்படுத்துவோம் என்பதை Anura Kumara Dissanayake தெரிவித்திருந்தார். இப்போது பிள்ளையானிடமும் இருந்து விசாரிக்கப்பட்டதிலே பிள்ளையானும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான பலதரப்பட்ட விடயங்களை வெளியிட்டிருப்பதாக இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எந்தெந்த முதலைகள் எல்லாம் சிக்கப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.